அனைவருக்கும் வணக்கம். thamizhachi அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது UGC NET தேர்விற்குரிய தமிழ் பாடத்திற்குரிய மாதிரி வினாத்தாள் ஒன்று. நமது கற்பது தமிழ் சார்பாக மாதிரி வினாத்தாள் எண் 1. அது குறித்த வினாக்களும் விடைகளும் இந்த பதிவில் நாம் காண்போம். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். முதல் வினா, ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது எந்த அணி? உவமை அணி, உருவக அணி, தன்மை நவிற்சி அணி, அபூத உவமை அணி. சரியான விடை தன்மை நவிற்சி அணி ஆகும். ஓரில் நெய்தல் கரங்க ஓரில் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப என்னும் புறப்பாடலை பாடியவர் கக்குடுக்கை நன்கணியார், நக்கீரர், பிசிராந்தையார், இளம் பெருவழுதி. சரியான விடை கக்குடுக்கை நன்கணியார். திருவள்ளுவருக்கு தங்க நாணயம் வெளியிட்டவர் Ellis Durai, G U Pope, Mackenzie, Robert de Nobili. சரியான விடை எலிஸ் துரை. காரைக்கால் அம்மையார் சரிதம் என்னும் இசை நாடக நூலை எழுதியவர் பாபநாசம் சிவன், கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, மருதகாசி. சரியான விடை பாபநாசம் சிவன். வாழ்நாள் முழுவதும் விதவிதமாக தன் பெயரை பல முறை மாற்றி எழுதி கொண்டே இருந்த கவிஞர் யார்? ஆத்மானா, தேவதேவன், பிரமிள், மயன். சரியான விடை பிரமிள். ஆரியர் வழங்கிய எண்வகை மணங்களுள் ஒன்றான ராக்கத மணமுறை தமிழரிடம் வழங்கியதில்லை என்று கூறுபவர் மா. ராசமாணிக்கனார், கே. கே. பிள்ளை, சு. ராஜையன், சத்யநாத ஐயர். சரியான விடை கே. கே. பிள்ளை. கிராம ஊழியன் என்கின்ற இதழின் ஆசிரியர் சிற்பி மீரா, தமிழன்பன், குபா ராஜகோபாலன். சரியான விடை குபா ராஜகோபாலன். சரிங்கப்பா. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் குமரிலபட்டர், கால்டுவெல், த. அகத்தியலிங்கம், வீரா வாதிரியார். சரியான விடை குமரில பட்டர். அடுத்த வினாப்பா, கன்னி விடலை காளை நீலி இந்நகை எயிற்றி எயினர் எயிற்றியர் என்னும் தொடர் எந்த நிலத்துக்குரிய கருப்பொருளாக காட்டப்படுகிறது? முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம். சரியான விடை பாலை. அதாவது இந்த எயினர் எயிற்றியர் இருக்குங்களா, இதை வைத்தே சொல்லலாம். சரிங்களா? அடுத்து வேற்றுமை புணர்ச்சியில் நகர நகர வல்லினம் வந்து புணரும் இடத்தில் முறையே என்னவாக திரியும்? அப்படியே வரும், லகர லகரமாக, தகர ரகரமாக, இரண்டும் ஆயுதமாக. சரியான விடை தகர ரகரமாக திரியும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடம் வரும்போதெல்லாம் நல்லா கவனிப்பா, என்ன மாற்றம் வல்லினம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப இங்க மெல்லினம் கொடுத்து வல்லினம்னு சொன்னாங்க. அப்ப அதற்கு இனமான மெல்லினம் வரும் இல்லைங்களா? இப்ப நகரம் அப்படின்னு சொல்லி சொன்னா மெல்லினம், அப்ப அதற்கு இனமான வல்லினம் இது. அதே போல இது மெல்லினம், அப்ப அதற்கு இனமான வல்லினம் ரகரம். இது நம்ம சரியான இலக்கண அமைப்பு சரிங்களா? அதனால இந்த இருக்கின்ற எந்த விடைகளும் பொருத்தமான விடை கிடையாது. அடுத்ததாக பதிப்புக்கலை என்னும் நூலை இயற்றியவர் யார்? அ. விநாயகமூர்த்தி, ராசப மாணிக்கம், மா. ராசமாணிக்கனார், ந. சுப்பிரமணியன். சரியான விடை அ. விநாயகமூர்த்தி. ஆய்ச்சியர் குரவை எக்கடலின் மீது பாடப்பட்டது? நல்லா பாருங்க, ஆய்ச்சியர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா யாரு? முல்லை நிலத்து மக்கள். எனவே முல்லை நிலத்துக்குரிய தெய்வம் திருமால். சரிங்களா? புதுச்சேரிக்கு அண்மையில் அரியாங்குப்பத்து ஆற்றை அணைந்தவாறு இருக்கும் ஊரின் பெயர் என்ன? திருகடி, அரியாங்குப்பம், அரிக்கமேடு, நத்தமேடு. சரியான விடை அரிக்கமேடு. அதாவது அந்த ஊர் இருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடு மாதிரி இருக்கும், அதனாலதான் அந்த ஊரின் பெயரு அரிக்கமேடு. சரிங்களா? அடுத்த வினா, மணிக்கொடி இதழை சிறுகதை இதழாக மாற்றியவர்? ந. பிச்சமூர்த்தி, V. S. Ramaiah, Abdul Rahman, E. Devadathan. சரியான விடை வி. எஸ். ராமையா. அடுத்த வினா, முத்துராமலிங்கத்துக்கு தமிழ் கற்பித்த ஆசிரியர்? மனோன்மணி சுந்தரம் பிள்ளை, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, குறைவர வாசித்தான் பிள்ளை, இங்கேசா. சரியான விடை குறைவர வாசித்தான் பிள்ளை. உவமைக் கவிஞர் என்று பாராட்ட பெற்றவர்? கண்ணதாசன், பாரதிதாசன், கண்ணதாசன், சுப்புரத்னதாசன். சரியான விடை சுப்புரத்னதாசன். அம்மா எப்படி அம்மா அந்த பெயர் தானே சுருக்கி சுரதா இல்லையா? பாரதிதாசன் மீது கொண்ட பாசத்தினால் தன்னுடைய பெயரை சுப்புரத்னதாசன் என்று மாற்றிக்கொண்டார். அதனையும் சுருக்கமாக சுரதா என்று வைத்துக் கொண்டார். அவரே உவமைக் கவிஞர் என்று பாராட்டப்பெறுகின்றார். வாசுகி என்னும் கதைக்கு உரிய சித்தர்? திருமூலர், கொங்கண சித்தர், அழுகணி சித்தர், குதம்பை சித்தர். சரியான விடை கொங்கண சித்தர். சிந்து என்ற பாவகைக்கு முதன் முதலாக இலக்கணம் கூறிய நூல்? tholkapiyam, பன்னிரு பாட்டியல், வீரசோழியம், நேமிநாதம். சரியான விடை வீரசோழியம். திருக்கோவையார் பாடல் புனையப்பட்ட பாவகை? கட்டளை கலித்துறை.
திருஞான சம்பந்தர் மடம் என்று அழைக்கப்படும் மடம் அமைந்திருக்கின்ற ஊர். சரியான விடை மதுரை. என்னன்னா மதுரைக்கு அவர் வருகை தந்ததனால் அந்த மடத்தின் பெயர் அவர் பெயரிலிருந்து அமைந்தது. அடுத்த வினாப்ப, மறைமலை அடிகள் எழுதிய நூல், அதாவது எழுதிய சாகுந்தலம் நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல் ஆகும். சுவாமி விபுலானந்தர் எழுதிய மகந்த சூடாமணியும் அதே போன்ற நூல் வகைதான். எனவே இது சரியான விடை. இரண்டு கூற்றுகளும் சரி என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்த வினா, பரிதிமாற் கலைஞர் இயற்றிய நூல் நாடகவியல் ஆகும். இதில் நாடகம் என்பதன் விளக்கம், வகைகள் முதலான செய்திகளை உரைநடை வடிவில் குறிப்பிட்டுள்ளார். நல்லா கவனிங்கள், இந்த கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. அம்மா எப்படி அம்மா பாத்தீங்கன்னா செய்யுள் வடிவில் தான் இந்த நூலினை அவர் எழுதி இருப்பார். சரிங்களா? கள்ளத்தில் ஊற்றும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி என்னும் தொடர் ஐந்திணை 50 என்னும் நூலில் காணப்படுகிறது. முல்லைத்திணையை முதலாக கொண்ட கீழ்கணக்கு நூல் இது மட்டுமே. இரண்டு கூற்றுகளும் சரி என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து ஔவையார் வேடம் ஏற்று நடித்தவர் பம்மல் சம்பந்தனார் ஆவார். இவர் தமிழ் நாடக தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இது கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து கூற்று 1, வண்ணம் தாமே நாலைந்து என்பார் என்று தொல்காப்பியர் செய்யுளில் சூத்திரம் அமைத்திருக்கிறார். வண்ணம் 100 பலவும் மாற்றி வேறுபட்டாலும் இந்த 20க்குள் அடங்கும் என்று பேராசிரியர் விளக்கம் தருகின்றார். இரண்டு கூற்றுகளும் சரி என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்ததுதான் தமிழ் செய்யுள்கள் பலவற்றை திரட்டி தமிழ் செய்யுள் களவகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை ஜி.யு. போப். குடந்தை நகர் கலைஞர் கோவில் பொதியமலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமறிவாய் புலவர் வாயில் துதியறிவாய் எவர் நெஞ்சின் வாழ்த்தறிவாய் சிறப்பின்றி துலங்குவாயே என்று பாரதியாரால் போற்றப்பட்ட உரை ஆசிரியர் ஆறுந்த நாவலர் திரு தாமோதரம் பிள்ளை, இ. வே. சாமிநாத ஐயர், எஸ். வையாபுரி பிள்ளை. உ. வே. சாமிநாத ஐயர் என்பது சரியான விடை. அடுத்தது ந. பிச்சமூர்த்தி எழுதிய முதல் கவிதையின் பெயர். சரியான விடை நடுத்தெரு நாராயணன். புது கவிதையை தொல்காப்பியரின் எந்த இலக்கணத்துள் அடக்கலாம்? புது கவிதை, புதிய என்றாலே அதனுடைய விருந்து. சரிங்களா? ஞானப்பழத்தை பிழிந்து என்ற பாடலை இயற்றியவர் வினாவை நன்றாக கவனியுங்கள். இயற்றியவர் அதாவது சுந்தரம் பிள்ளை, கே.பி. சுந்தராம்பாள், சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்த முதலியார். சரியான விடை சங்கரதாஸ் சுவாமிகள். சரிங்களா? பாடியவர் தான் அவர், இயற்றியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி சென்னை பல்கலைக்கழகம் இவருக்கு வழங்கிய பட்டம் தமிழ் தாத்தா, முனைவர், மகாமகா உபாத்தியாயர், தட்சிண கலாநிதி. சரியான விடை முனைவர். தாய்முகம் நோக்கிய ஆமை குட்டிகள் வளரும் என்றும் முதலைகள் தம் குட்டிகளையே கொண்டு தின்றுவிடும் என்றும் விலங்கியல் உண்மைகளை கூறும் நூல். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, புறநானூறு. சரியான விடை ஐங்குறுநூறு. நினைவலைகள் என்னும் தன் வரலாற்று நூலை எழுதியவர் யார்? சரியான விடை TSS Rajan. Madurai தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட இதழ். சரியான விடை தென் தமிழ். அடுத்த வினாக்கள் பொறுத்துக. அதாவது இந்த பக்கம் இசைக்கருவிகள், அவை கொடுக்கின்ற இசையினுடைய அந்த வடிவங்கள். சரிங்களா? நரம்பு கருவி, துளைக்கருவி, கஞ்சக்கருவி, தோல் கருவி. இந்த பக்கம் மரபு, பதலை, கிண்ணறி, கொண்டி. இப்ப விடையினை பொறுத்துவோம். நரம்பு கருவி கிண்ணறி, எனவே இது 1. அடுத்து பார்த்தீங்கன்னா துளைக்கருவி, இது சரியான விடை 1, மரபு. சரிங்களா? அடுத்தது கஞ்சக்கருவி, கொண்டி, இது 3. அடுத்து தோற்கருவி, அது பதலை, இது 4. அப்ப விடையானது 3, 1, 4, 2 என்று அமைகின்றது. நரம்பு கருவி, கிண்ணறி, துளைக்கருவி, மரபு, கஞ்சக்கருவி, கொண்டி, தோற்கருவி, பதலை. சரிங்களா? அடுத்த வினா. காவிரி பூம்பட்டினத்தில் வந்து சேர்ந்த பொருள்கள் கடல் வழி, தரை வழி, இமயத்தில் உண்டானவை, குடகுமலையில் பிறந்தவை. சந்தனமும் அகிலும், குதிரைகள், மிளகு பொதிகள், மணியும் பொன்னும். இப்ப விடையினை பொறுத்தும். கடல் வழியாக வந்தவை குதிரைகள் 1, தரை வழியாக வந்தவை மிளகு பொதிகள் 2, இமயத்தில் உண்டானவை மணியும் பொன்னும், குடகுமலையில் பிறந்தவை சந்தனமும் அகிலும். அப்ப விடையானது 2, 3, 4, 1 என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த வினா. வள்ளைப்பாட்டு, திருச்சாழல், பிலாக்கணம், தெம்மாங்கு. இந்த பக்கம் காதல் சுவை, ஒப்பாரி பாடல், தோழியர் இருவர் பாடுவது, திருப்பூர் சின்னம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற வடிவங்கள், பாடல்கள். சரிங்களா? இப்ப விடையினை பொறுத்துவோம். வள்ளைப்பாட்டு, திருப்பூர் சின்னம், திருச்சாழல், தோழியர் இருவர் பாடுவது, பிலாக்கணம், ஒப்பாரி பாடல், தெம்மாங்கு, காதல் சுவை. சரிங்களா? அப்ப விடையானது 4, 3, 2, 1 என்று அமைகின்றது.
சரிங்களா? அடுத்தது நான் பொறுத்துக. வாவேசி ஐயர் வரலாறு, காமராசர் வரலாறு, நான் கண்ட பெரியார், திருவிக்க வரலாறு. இந்த பக்கம் மு. நமச்சிவாயம், சுத்தானந்த பாரதி, மு. வரதராசன், கோவை ஐயா முத்து. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிறருடைய வரலாற்றினை எழுதியிருக்கின்ற நூல்கள். இப்ப சரியான விடையினை பார்ப்போம். வாவேசி ஐயர் வரலாறு சுத்தானந்த பாரதியார், அது 1. காமராசர் வரலாறு மு. நமச்சிவாயம், நான் கண்ட பெரியார் கோவை ஐயா முத்து, திருவிக்க வரலாறு மு. வரதராசனார். அப்ப விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. இந்த விடை. சரிங்களா? அடுத்த வினா, கல்வி கரையில அறிவார் யார் நல்லாள் பிறக்கும் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் விலங்கிற்கு கூற்று மயிர்தான். இந்த பக்கம் நாலடியார், நான்மணிக்கடிகை, மாசாரக்கோவை, திருபஞ்ச மூலம். இப்ப இந்த தொடர்களை எல்லாம் இந்த கருத்துக்களை எல்லாம் எந்த நூல் கூறுகின்றது? எல்லாமே நீதி நூல்கள். சரிங்களா? கல்வி கரையில நாலடியார், அறிவார் யார் நல்லாள் பிறக்கும் நான்மணிக்கடிகை, அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல், நட்டல் நட்டு நட்பு கொள்கை, எனவே அது 3. விலங்கிற்கு கூற்று மயிர்தான் என்று கூறும் நூல் திருபஞ்ச மூலம். அப்ப விடையானது நேர் நேராகவே அமைகின்றன. எனவே விடை என்கின்ற விடை. சரிங்களா? இனி அடுத்து வரிசைப்படுத்துக. அடிமறி, நிரல் நிறை, சுண்ணம், மொழி மாற்று. இப்ப இது இந்த வரிசை முறை மாறி இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா பொருள்களுடைய அளவுகள் இல்லைங்களா? இப்ப சரியான விடை எது என்று பார்ப்போம். நிரல் நிறை, சுண்ணம், அடிமறி, மொழி மாற்று. தொல்காப்பியர் கூறுகின்ற வரிசை இந்த வரிசை தான். சரிங்களா? அடுத்த வரிசைப்படுத்துக. தோற்கருவி, தொலைக்கருவி, நரம்பு கருவி, கஞ்சக்கருவி, எல்லா இசைக்கருவிகளுடைய வரிசை முறை கூறப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இதுக்கு சரியான விடை இந்த முதல் விடையை தான் சரியான விடை. அடுத்ததாக 42. இயைபு வண்ணம், மெல்லிசை வண்ணம், அளவிடை வண்ணம், நெடுஞ்சீர் வண்ணம். இது பார்த்தோம்னா சரியான விடை இந்த ஆ என்கின்ற விடை. மெல்லிசை வண்ணம், இயைபு வண்ணம், அளவிடை வண்ணம், நெடுஞ்சீர் வண்ணம் என்பது சரியான விடை. இதுவும் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் கூறுகின்ற 20 வண்ணங்கள் அதனுடைய வரிசை முறை. சரிங்களா? அடுத்த வினா வரிசைப்படுத்துக. நிலம், மலர், மலை, நிறைவு. நல் ஆசிரியருக்குரிய தகுதிகள் என்னென்ன, அவர் எப்படி இருப்பார் என்று நன்னூல் கூறுகின்ற ஆசிரியருடைய வகைகள். சரிங்களா? அது சரியான விடை இந்த விடை. நிலம், மலை, நிறைகோள், மலர், மாட்சி அப்படின்னு சொல்லி நல்லாசிரியருக்குரிய இலக்கணத்தை கூறுகின்றது நன்னூல். அடுத்த வினா 44. ஆர்ப்பு, செம்பகை, கூடம், அதிர்வு. இது பார்த்தீங்கன்னா இசைக்கருவியுடைய வரிசை முறை. இது சரியான விடை இந்த விடை செம்பகை, ஆர்ப்பு, குங்கம், அதிர்வு. சரிங்களா? அடுத்ததாக மணக்குடவர், தாமத்தர், மல்லர், காளிங்கர். இது சரியான விடை பார்த்தோம்னால், அதாவது திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் அவர்களுடைய வரிசை முறை இடைப்பட்டு இருக்கின்ற ஆசிரியர்கள் விடுபட்டு விடுபட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? சரியான விடை இந்த விடை. இப்ப அ என்கின்ற முதல் விடை மணக்குடவர், தாமத்தர், மல்லர், காளிங்கர். சரிங்களா? அடுத்து 46வது வினா. சதிகார சாலை நின் வயிற்றில் சர்வகலா சாலை காண மிதமான ஆள் வேண்டுமென்றோ என் பெருமகனை எடுத்து சென்றார் என்று கண்ணதாசன் யாருடைய மறைவின் பொழுது பாடியிருக்கிறார்? ஜவஹர்லால் நேரு, வள்ளல் அழகப்பா, காந்திகள், அறிஞர் அண்ணா. சரியான விடை வள்ளல் அழகப்பா. அதாவது அழகப்ப செட்டியார்னு சொல்லுவோம். இசைத்துறையினை மீட்டு எடுத்த மிக சிறந்த தமிழ் ஆளுமை அவர் அழகப்பா செட்டியார். அவர்களுடைய மறைவின் பொழுது கண்ணதாசன் இவ்வாறாக பாடியிருக்கின்றார். கட்டளை கலித்துறை என்ற யாப்பை படைத்தவர் திருஞான சம்பந்தர், காரைக்கால் அம்மையார், பெரியாழ்வார், நம்மாழ்வார். சரியான விடை காரைக்கால் அம்மையார். காய்முன் நேர்வரின் அமையும் தலை. இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை. சரியான விடை வெண்சீர் வெண்டலை. பிள்ளை தமிழில் ஆணுக்கு பாட வேண்டிய வயது வரம்பு 12, 14, 16, 18. சரியான விடை 16 வயது. அந்த ஆண் குழந்தைக்கு 16 வயது ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதற்கப்புறம் அந்த குழந்தைக்கு பிள்ளை தமிழ் பாடுவது மரபு கிடையாது. அதே போன்றுதான் பெண் குழந்தைக்கு பார்த்தோம்னால் அது பூப்படையும் பருவம் வந்துவிட்டது என்று கூறினால் அதன் பிறகு அந்த பெண் குழந்தைக்கும் பிள்ளை தமிழ் பாடும் மரபு கிடையாது. சரிங்களா? கனவுகள் கூட்டல் கற்பனைகள் காகிதங்கள் என்னும் கவிதை தொகுப்பை பாடிய கவிஞர். சரியான விடை மீ. ராசேந்திரன் அவர்கள். சுருக்கமா மீரா என்று நாம் அழைப்போம் இல்லைங்களா? ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னா நம்முடைய தமிழ் பாடப்பகுதியிலிருந்து ஒரு மாதிரி வினாத்தாளை நம்முடைய கற்பது தமிழ் மூலமாக வழங்கி இருக்கின்றோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை கிடைக்கின்ற அவற்றை எனக்கு பதிவுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.